அவர் இன்னொரு விஷயம் சொன்னார் என்னன்னா, ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற கட்சி ஒரு நாளும் வெல்றல்ல வாப்பா, இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவருக்கு ஒரு பிரேக்கும். ஏன்னா அவர் பஸ் கதை ஒண்ணு சொன்னார் இல்லையா ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்.
கல்யாண வீட்டுக்கு போனால் சின்ன பிள்ளைகள் கண்ட எல்லாத்தையும் கேட்கும். அததா இதத்தா அதுலயும் வை பலூன்லையும் ரெண்டு தா என்று திண்டோடு போய் ஒரு அளவுக்கு முடிய கூட திங்கையும் மேலாம ஒன்றும் செய்யலாம சும்மா குளர்ற அந்த நிலைமைதான்.
நாடே வந்து கஷ்டத்துல இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் மாதிரி ஒருத்தர் கிட்ட தாங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அத்தாவுல்லா சொல்லியிருந்தாரு.
රවුෆ් හකීම් මහත්මයා දෙමළෙන් කියලා තියෙනවා බලන්නකෝ මේ කිරිබෝතල් කියලා කියනවා. හැබැයි සජිත් මහත්තයා නිකන් ඉන්න තිබුණා. සජිත් මහත්තයා කතා කරනකොට කියලා තියෙනවා අපි අල්ලාප්පු කමේ එක්කනා මට කිරිබොන දරුවා කියලා කිව්වා කියලා. අනේ මම කිව්ව නෑ.
கேஸ் இல்லாத டைம்ல கேஸுக்காக நின்னு நோன்பு புடிச்சிட்டு கேஸுக்காக வரிசையில நின்ன மைதானம் தான் அந்த மைதானம்.
அவர் சொல்றார் பால் குடிக்கிற தருவான் என்று சொல்றார் என்று அவர் சொல்றார். அதுக்கு நான் கேட்க, என்ன விஷம் குடிச்சேன்னு சொன்னா நான் இல்லையே. வச
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk shop. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாம எடுக்க போற காணொலி புல்வாங் ஸ்ரீலங்கா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஏற்பாட்டில் அவர்களுடைய தேர்தல் பிரசாரங்கள் புல்வாங் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற பேர்ல நடைபெற்றுட்டு இருக்கு. இப்ப அவர் பக்கம் அத்தாவுல்லா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் இருக்காங்க, தேசிய காங்கிரசினுடைய தலைவர். அன்னைக்கு யாரோ போட்டிருந்தீங்க, ஏன் அத்தாவுல்லா பேசினதெல்லாம் நீங்க போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கேட்டவருக்காக அத்தாவுல்லா பேசினது என்ன அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அத்தாவுல்லா எம்பி அவர்கள் வந்து முகத்தை சீரியஸாக வச்சுட்டு காமெடி பண்ணக்கூடிய ஒருத்தர். அதாவது அவ்வளோ ஈஸியாக அவர் சொல்ல மாட்டார், சொன்னால் நிறைய அர்த்தங்களும் இருக்கும். பட் ரொம்ப சீரியஸாக காமெடி பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னும் பொழுது அவருடைய நிறைய மீம்ஸ் வந்து ட்ரோல் வீடியோ மீம்ஸ் வந்து நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நம்ம அதெல்லாம் இப்போ போட வேணாம். அவர் சம்மாந்துறையில பேசின விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பேசியிருக்காரு. உங்களுக்கு நீங்க ரணில் சப்போர்ட்டர்ஸாக இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா பாருங்க, வாங்க பார்த்துடலாம். ஜனாதிபதி ஆகிறதுக்குங்க ஒரு தகுதி வேணுங்க. அதாவது ஒரு வாகனத்தை எடுத்தா கூட டிரைவ் பண்றதுக்கு ஒரு டிரைவர் கிட்ட இதுக்கு முன்னாடி நீ டிரைவ் பண்ணிருக்கியா, உனக்கு வந்து அனுபவம் இருக்கான்னு கேட்பாங்க. எதுவுமே இல்லாத ஒருத்தங்கிட்ட எப்படி போய் ஜனாதிபதி பதவியை ஒப்படைக்க முடியும்? நாடே வந்து கஷ்டத்துல இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் மாதிரி ஒருத்தர் கிட்ட தாங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அத்தாவுல்லா சொல்லியிருந்தாரு.
அது மாத்திரமல்ல, ஜனாதிபதியாக இருப்பதற்கு முன்பு இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு ஒன்றுமே இல்லாத ஒருவர் வீழ்ந்து கிடக்கின்ற இந்த நாட்டை கட்டப்போகிறோம் தாருங்கள் என்றால் நாங்கள் கொடுப்போமா? நமக்கு டிராக்டர் விடயம் தெரியும். யாராவது ஒரு டிரைவர் வேணும் என்று டிராக்டர் ஒன்றை ஓனர் கூட்டி எடுத்தால் முதலாவது கேட்பார் டிரைவிங் தெரியுமாண்டு. முதல் எங்க வேலை செய்தன்னு கேட்பார். அப்ப இன்னொரு இடத்த வேலை செஞ்ச, அப்ப டிரைவிங் அயத்திரிக்குமே மூணு மாதம் எப்படி ஓடுவேன் என்று கேட்பார். ஆனால் இன்று நாடு விழுந்து முக்கியமான ஒரு தருணத்தில் நமக்கான ஒரு முறையான டிரைவர் வேண்டும், நமக்கான ஒரு தலைவன் வேண்டும் என்று நாடு மிகவும் இறுக்கமாக எல்லோரும் அழுது திரிகின்ற பொழுது
இன்னைக்கு இந்த மைதானம் இருக்கு இல்லையா, சம்மாந்துறையில நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற மைதானம் வந்து கேஸ் இல்லாத டைம்ல கேஸுக்காக நின்னு நோன்பு புடிச்சிட்டு கேஸுக்காக வரிசையில நின்ன மைதானம் தான் அந்த மைதானம். சோ ஒரு ஒரு இக்கட்டான நிலைமையில அவர்கிட்ட கொடுத்ததுனாலதான் நாம இன்னைக்கு மூச்சு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி அத்தாவுல்லா சொல்லியிருந்தாங்க.
நாட்டை பொறுப்படுத்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதனால் தான் இந்த ரெண்டு ஆண்டுகள் நாம் இவ்வளவு மூச்சு விட்டு நிற்கிறோம். அவர் இல்லாமல் செய்யாமல் விட்டிருந்தால் இந்த மைதானத்தில் கூட நீங்கள் யாருமே வந்திருக்க முடியாது பெட்ரோல் இல்லாமல். எல்லாம் செய்துவிட்ட பிறகு அனுரகுமார திசாநாயக்கா மூன்றே மூன்று எம்பிக்கள் வரலாற்றில் சஜபே என்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பீத்து போன எல்லோரும் ரிஷாட், ஹக்கீம், சஜித் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து எங்களிடம் தாருங்கள் என்று சொன்னால் இன்னும் சஜித்தினுடைய எல்போட் கழட்டவில்லை.
அனுரகுமார தோழர் சஜித் அவர்களே, உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குப்பா, எதுக்கு அவசரப்படுறீங்க? டைம் இருக்கு, ஏன் அவசரப்பட்டு ஆட்சியை கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க? இன்னைக்கு அன்னைக்கு ரணில் வரலன்னா நம்ம நாடு எங்க போயிருக்கும்? அதுக்கு தான் நான் சஜித்துக்கு கிரிபோத்தல்னு சொல்றேன். பச்சை புள்ளங்க சஜித்து, அவர் கையில எப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் அப்படின்னாரு.
அனுரகுமாரவினுடைய எல்போட் இன்னும் கலட்டவில்லை. இதே போன்று ஒரு முறையாக வருவதற்கு அவர்களுக்கு காலம் இருக்கிறது. நண்பர் சஜித், நண்பர் அனுரகுமார எல்லோருக்கும் காலம் இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன் කිරිබෝතල් කියලා කිව්වා.
அப்புறம் வந்து அக்கரைப்பத்துல நடந்த கூட்டத்துல ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசும்பொழுது, இது அவர் சிங்களத்துல சொல்றாரு, இடையில அப்படியே தமிழ்ல பேசின வாக்குல சிங்களத்துக்கு போயிட்டார் அத்தாவுல்லா அவர்கள். சொல்றாரு, பாருங்க சஜித் அவர்களுக்கு பார்க்க பார்த்து பால் போத்தல்னு சொல்றாங்கன்ட்டு. சஜித் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, என்னைய வந்து அப்படிதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நான் கேட்கிறேன், அப்ப நான் விஷம் குடிச்சேன்னு நான் சொல்றாங்க, பால் குடிச்சேன்னு தானே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கலாய்ச்சி விட்டு இருந்தாரு.
වෙලාව තියෙනවා. අක්කරපත්තුවට නෙවෙයි අට්ටාලච්චේනට පැමිණි ඒගොල්ලන්ගේ මීටින් අට්ටාලච්චේනේ පවත්වන වෙලාව රවුෆ් හකීම් මහත්මයා දෙමළෙන් කියලා තියෙනවා බලන්නකෝ මේ කිරිබෝතල් කියලා කියනවා කියලා. හැබැයි සජිත් මහත්තයා නිකන් ඉන්න තිබුණා. සජිත් මහත්තයා කතා කරනකොට කියලා තියෙනවා අපි අල්ලාප්පු කමේ එක්කනා මට කිරි බොන දරුවා කියලා කිව්වා කියලා. අනේ මම කිව්වේ නෑ. ජනාධිපතිතුමා මම කිව්වේ නෑ. කිරිත් බොන්නේ නැද්ද? அவர் சொல்றார் பால் குடிக்கிற தருவான் என்று சொல்றார் என்று அவர் சொல்றார். அதுக்கு நான் கேட்க, என்ன விஷம் குடிச்சேன்னு சொன்னா நான் இல்லை.
මම කිව්වද වස බිව්වලු කියලා? நான் நான் சொன்னேன், நான் விஷம் குடிச்சேன்னு சொல்லிட்டு. ரணில் சொல்றாரு என்னன்னா தண்ணி குடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கலாய்க்கிறாரு, நாங்களும் தான் குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. சஜித்தை எவ்வளவு கலாய்க்கணுமோ ஏன்னா நான் சொல்ல விரும்பல, நீங்களே பாத்துங்க.
என்ன விஷம் குடிச்சேன்னு சொன்னா நான் இல்லை. වසබීවද නෑනේ, වසබීව නෑනේ. වතුරු විතරයිලු බොන්නේ ජනාධිපතිතුමා කියනවා. හැබැයි අපි කිරි බොනවා, ජනාධිපතිතුමා කිරි බොනවා, බීවා. මේ වේදිකාවේ ඉන්න ඔක්කොම අපි කිරි බොනවා. එයා කිරිත් බොන්නේ නෑලු. අල්ලාපු ගමේ හිටපු එක්කනා කතා කරපු එක වැරදිද ඇත්ත කියලා මං දන්නේ නෑ. හැබැයි එකක් පේනවා, කිරි හරි බොනවා කියලා කිව්වනේ. ඒක පිළිගන්න එපායි.
ඒ නිසා අපි එහෙම කිව්වේ කල් තියෙනවා, වෙලාව තියෙනවා.
விளங்குதா என்னண்டு? கல்யாண வீட்டுக்கு சின்ன பிள்ளைய கூட்டு போனா என்ன பண்ணும்? அதையும் சாப்பிடும், இதையும் சாப்பிடும், எல்லாத்தையும் திண்டு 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 சாப்பிட முடியாம அழும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி தான் இவங்க அப்படின்ற மாதிரி யாருக்கு சொன்னாருன்னா சஜித் அவர்களுக்கு சொன்னாரு.
ගෙදර හිටපු එක්කනාව ගෙනල්ලා එක්සත් ජාතික පක්ෂයේ තනතුරු දීලා මෙන්න මේ වාගේ තනතුරු දුන්න තමන්ගේ තාත්තලා ඉන්නවා මෙහෙ, තමන්ගේ සීයලා ඉන්නවා. එහෙම ඉන්නකොට මට දෙන්න මට දෙන්න කියලා කියන්න බෑ. අපි කොහේ හරි මගුල් ගෙදරට ගියාම පොඩි ළමයෝ පෙන්වන්න දෙනන ඔක්කොම ඉල්ලනවා. දෙන්න දෙන්න, අරකක් දෙන්න, මේකක් දෙන්න. අන්තිමට කණ්ඩ බැරි වුණාම අඬනවා. ඒ වාගේ විලංග යන්නට
அவர் அதை சிங்களத்துலயும் சொல்லிட்டு தமிழ்லையும் சொல்லியிருந்தாரு. தமிழ்ல சொன்னதே நான் உங்களுக்கு ஒளிபரப்புறேன்.
கல்யாண வீட்டுக்கு போனால் சின்ன பிள்ளைகள் கண்ட எல்லாத்தையும் கேட்கும். அதத்தா இதத்தா அதுலயும் வை பலுல்லையும் ரெண்டு தா என்று திண்டோடு போய் ஒரு அளவுக்கு முடிய கூட திங்கையும் மேலாம் ஒன்றும் செய்யலாம சும்மா குளர்ற அந்த நிலைமைதான். இதை விட மிக மோசமான விஷயம்,
அவர் இன்னொரு விஷயம் சொன்னார் என்னன்னா, ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற கட்சி ஒரு நாளும் வெல்றல்ல வாப்பா, இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவருக்கு ஒரு பிரேக்கும். ஏன்னா அவர் பஸ் கதை ஒண்ணு சொன்னார் இல்லையா ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், அப்ப அதை கலாய்ச்சி அத்தாவுல்லா அவர்கள் பேசியிருந்தாங்க.
விட மிக மோசமான விஷயம், ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற ஒரு பக்கமும் வெல்றல்ல வாப்பா, சுத்தமான கதை, ஒரு நாளும் வெல்றல்ல. இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவர் பிரேக்கும் எல்லாம் எல்போர்ட், ஒருத்தருக்கும் ஓட தெரியாது, பிரேக் அடிச்செல்லாம் கொட்டுனது. எலெக்ஷன் அன்றைக்கு பிரேக் அடிக்க போறாராம்.
இது ஒரு நாடுங்க, என்ன பிரச்சனை வந்தாலும், சுனாமி வந்துச்சு, ஈஸ்டர் அட்டாக் வந்துச்சு, பல பிரச்சனைகள் நம்ம நாட்டுல வந்துச்சு, எதுவாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக தீர்க்கக்கூடிய ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு வேணும். அந்த தலைவன் யாருன்னு கேட்டார், ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு.
இது விளையாட்டு அல்ல, இது ஒரு நாடு. நாம் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் நாம் எழுந்திருக்கின்றோம். இப்பொழுது வறுமை, ஒன்றுமில்லாமை, பணமில்லாமை, யுத்தம், அதே போன்று பாஸ்கிரிதா பிரஸ்ன, அதே போன்று எது எதுவாக சுனாமி, எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய, எதுவாக இருந்தாலும் பழைய அனுபவங்களை வைத்து இந்த நாட்டை கொண்டு செல்லக்கூடிய இன்றைய தலைவன் ரணில் விக்ரமசிங்க மாத்திரம்தான். நாங்கள் இன்றைய அரசியல் செய்யவில்லை. இந்த நாட்டில் நம்மோடு வாழ்ந்த எத்தனையோ தலைவர்களுடன் சேர்ந்து செய்த அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாவது வளமுள்ள நாடு, இந்த நாட்டை வளப்படுத்தி இந்த மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு பொருளாதார கொள்கையை அமைத்து விட வேண்டும்.
தேசிய காங்கிரஸான என்னுடைய கட்சி செஞ்சு கொண்ட ஒப்பந்தம் என்ன ரணில் அவர்களோட, இந்த நாட்டுல எல்லா மதத்தவரினர் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
காங்கிரஸ் இந்த தலைவரோடு நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன? இந்த நாட்டில் எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு அரசியல் அமைப்பு. தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்கள மக்கள் எல்லோரும் ஒரு சகோதராக ஒரு தாய் வயிற்றின் பிள்ளைகளாக இந்த நாட்டில் வாழ வைக்க வேண்டும். அதுதான் அவர்கிட்ட கேட்டிருக்கோம். அதான் எங்களுடைய ஒப்பந்தம்.
ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே மனுஷன் இவ்வளோ பண்ணிட்டாருன்னா இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்தா அவர் எப்படியெல்லாம் பண்ணுவாரு? அன்னைக்கு ஓடினாங்க, எங்களுக்கு பதவி எடுக்க முடியாது, நாங்க பாரம் எடுக்க மாட்டோம்னு. அப்படிப்பட்ட குழந்தை பிள்ளைகிட்டலாம் அந்த நாட்டை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு.
இரண்டு ஆண்டுகளுக்குள் இவ்வளவு செய்ய முடியுமாக இருந்தால் ஒரு அடுத்த ஐந்து ஆண்டை கொடுத்தால் இந்த நாடு செல்வம் கொளிக்கும். அதுதானாக முக்கியம். அன்று ஓடியவர்கள் எங்களிடம் தாருங்கள் என்று கேட்டால் குழந்தை பிள்ளைக்கு கொடுக்கலாமா வாப்பா? நாட்டை கொடுக்கலாமா? சோறு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். நாட்டை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். வளர்ச்சி யாராண்டு பார்த்தால் ஹக்கீம், ரிஷாட் இவங்க போய் சஜித்தோட சேர்ந்து இந்த நாடு உருப்படுறதா?
ஸோ அத்தாவுல்லா அவர்கள் பேசின நிறைய விஷயத்துல ஹைலைட் விஷயத்தை மாத்திரம்தான் நான் இப்போ கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்க கேட்டதுனால. ஸோ யார் பேசினது உங்களுக்கு வேணும், தமிழ்ல வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் வந்து ஒளிபரப்போம். கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு தேர்தல் பிரசார மேடையில பேசின காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி.